அப்படியே தள்ளும். இதுக்குள்ளால AC காற்று வரும். ஸோ இதில் சிப் வச்சு பொருத்தி இருக்காரு நான் சொன்னவர். மற்றது இதில் இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பின்னுக்கு இருக்குது பாருங்க. இதுக்குள்ளே தான் அப்படியே இன்ஜின் வருது. நாலாவது சுற்று, அஞ்சாவது சுற்று, அஞ்சாவது சுற்று சுற்றி தான் சில்லு திரும்புது. இப்போ கிட்டத்தட்ட 27.7 வந்துட்டு இதில் தொட்டு பார்க்க குளிருது. ஆனால் இந்த ப்ளோவர் ஆஃப் பண்ணினதால இதுக்குள்ளால காற்று வர தன்மை வந்து குறைஞ்சிட்டு இருக்கிறார். 5000 ரூபா கோயில் இதை வந்துட்டு இவர் 35,000க்கு எவ்வளோத்துக்கு?
35,000 பஞ்சு ஆகத்தில் சொன்னவங்க வேண்டாம்.
ஓகே, இப்போ எல்லாமே பொருத்தியாச்சு. இப்போ அந்த அண்ணாண்ட வீட்டை வந்துட்டு எல்லா சாமான்களையும் ஏற்றி கொண்டிருக்கிறோம். 27 வந்துட்டு அப்படியே படிப்படியாக குறையுது. 26.9. இந்த ஜப்பான் படத்தில் அவர் ஓடி திரிவார்ல அந்த வேன் தான். இதைத்தான் பொதுவாக அந்த கேம்பர் வேன் மாதிரி மோடிஃபை பண்ணுவாங்க. பின்னுக்கு இன்ஜின் வரும். உங்களோட அனுபவத்தில் சொல்லுங்கள், சில்லுக்கு ஆட்டம் என்ன என்ன?
லேசர் போயிருக்கலாம்.
அப்போ இந்த ஹெவி வெஹிக்கிளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட் போட தேவையில்லை. ஆனால் எங்கட பாதுகாப்பு கருதிக்கான பேர் கொமெண்ட்ல சொல்லியிருந்தேன். நீங்கள் இதையோட ஹீட் குறைவாக இருக்கும், இல்லாட்டிக்கு ஹீட் தான்.
எங்கட சொப்பன சுந்தரியில வேற அதை கீட்டா.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, என்னோட புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக இப்போ வேன் வேலைகள் மும்முரமாக போய் கொண்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இன்றைக்கே ஒரு ஆள் வாரார் எங்களோட வேனை பார்க்குறதுக்கு. யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நன்கு அறிமுகமான ஒரு ஆள், ஜெஸ்ஸி அண்ணா வந்து வவுனியாவிலேருந்து வாரார். ஸோ அவரோட போயிட்டு நாங்கள் இப்போ அம்மாச்சியில் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு மிச்சம் இருக்கிற வேன் வேலைகளை பார்க்க போகிறீங்க. ஒரு 2-3 நாள் நடந்த விஷயங்களை போடலாம்னு யோசிச்சிருக்கிறேன்.
இல்ல, இந்த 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 வீடியோ எடுக்க வேற ஒரு போட்டிருந்தவர். இப்போ அம்மாச்சியில சாப்பிடக்க வேற ஒரு போயிருப்பார்.
அது இல்லை அண்டைக்கு இன்ட்ரோடுக்கே இல்லை.
ஜெசியை நான் கூட்டி இருந்திருப்பேன், நானே இன்டர்வல் அடிப்பேன். எல்லாமே ஒரு குழப்பமா இருக்கு.
என்ன விஷயம்னா நான் இந்த வீடியோ வந்துட்டு ஒரு 2-3 நாள் எடுத்த வீடியோ வச்சிருக்கிறேன். ஸோ இன்றைக்கு வரைக்கும் நடந்த விஷயங்களை நான் அப்படியே காணொலியாக எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு ஒரு இன்ட்ரோ வீடியோ எடுக்கல. ஸோ அதுக்கான இன்ட்ரோ வீடியோ தான் இப்போ எல்லா வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணின பிறகு நான் எடுக்கிறேன். என்ன இப்போ எடிட் பண்ணிக்காம பார்த்தேன்னா இன்ட்ரோ வீடியோ மறந்துட்டேன், அதான் சிக்கல்.
மறந்து அதான் சிக்க நல்ல காலம் மிச்சமாக எடுத்து வச்சிருந்தானே.
சரி இப்போ இன்ட்ரோவில் என்ன விஷயங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வேன் வேலைகள் நடக்குது, AC வேலைகள் நடக்குது. இதெல்லாம் மூடிட்டு 15ஆம் தேதி ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணியிருந்தோம் நாங்கள். அதுக்கான எக்ஸாம் இருக்குது, அதையும் எழுதிட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு லேர்னர்ஸ் பர்மிட் தருவாங்க. சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்த பிறகு நாங்கள் கண்டிக்கு போக போகிறோம். சின்ன சின்ன
அடுத்த எடுத்து அப்புறம் இவர் நான் இல்லாம ஒரு வாகனம் ஓட இல்லாது பக்கத்துல நான் இருக்கணும், இருந்தா தான் ஓடலாம்.
ஓ பக்கத்தில் இவர் இருக்கணும். இவர் கோமா ஸ்டேஜுக்கு போனாலோ ஏதாவது ஸ்டேஜ்லேயோ பக்கத்தில் ஒரு ஆள் இருத்திட்டு இல்லை நித்திர ஒன்றும் பிரச்சனை இல்லையா.
நான் இருக்கணும், நான் இல்லாட்டி இவர் இவர் ஹெல்மெட் இருந்தாலும் நான் இல்லாட்டி இவர் ஓடலாம், அவ்வளவுதான்.
இது வந்து ஹெவி வெஹிக்கிளுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. ரெண்டா இது வந்து வேன் மாதிரி இருக்குது. ஸோ வேன் மாதிரி இருக்கிறது வந்து ஹெவி வெஹிக்கிளாக இருக்குது.
அது
ஸோ இது 60 டேஸுக்கிட்ட எத்தனையில இந்த பிறகு நார்மலாக வந்தது?
இந்தியாவில் இங்கிலீஷ் நம்பர் 200 இங்கிலீஷ் நம்பருக்கு எல்லாம் இது வந்துட்டு இப்போ என்ன சொல்கிறது, அது நார்மல் இதுன்றது வந்து வாகனத்தின் இப்போ டெக்னாலஜி கூட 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 இப்போ கடைசியாக வந்து ஹைப்ரிட் எல்லாம் சும்மா நார்மல் இதுக்கு தான் வந்திருக்கு. அதுக்கு ஹெவி ஒன்றும் இல்லை, நார்மல் இதுலேயே வந்து லைட் வெஹிக்கிளுக்கு தான் வந்திருக்கு.
கியரும் இல்லை, நார்மலாக லைட் வெஹிக்கிள் தான்.
இது அந்த ஸ்டியரிங்குகள், அந்த கியர்கள், அந்த வெயிட்டுகள் அப்படி அது
ஒரு ஆள் ஏறி இருந்து தோசை கல்லில் மாவாட்டின மாதிரி இப்படி சுற்றணும், சுற்றினா தான் தோசை போடுபடும்.
நக்கல் பாத்தீங்க, ராசாத்தின் நக்கல் போக போக தெரியும்.
சரி, அதெல்லாம் முடிச்சுட்டு என்னென்ன விஷயங்கள் நடந்ததுன்றதை பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன சொன்னீங்கன்னா
நல்லா இருக்குன்னு சொன்னேன். வாகனம் வாகனம் சூப்பரா இருக்கு ப்ரோ.
இது இதில் போட்டுட்டு படுங்க. இதை
அதான் செய்ய போறேன்.
எனக்கு கொஞ்சம் ஓடையோட ஹீட் குறைவாக இருக்கும், இல்லாட்டிக்கு ஹீட் தான்.
என்னோட சொப்பட சுந்தரியில வேற அதை ஹீட்டா முன்னுக்கு இருந்திருக்காது.
ஜன்னலை திறந்து விடுவோம். எப்படி இருக்கு சாமான்?
எல்லாம் ஒழுங்கா வேலை டெஸ்ட் பண்ண போறேன். ஓகே பரவாயில்ல, நிறைய இருக்கு.
ஆக பார்த்தீங்களா, நாங்கள் தெரியாமலே ஒரு மிஸ்டேக் விட்டுருக்கோம். அதில் ஸ்டோரேஜாக வைக்கிறோம்.
அது சரி, தண்ணி போதும்
சோடா போத்தல அண்டை வாங்கினது மிச்சம் அப்படி கிடையாது.
அப்புறம். இதுல ஒரு மண்பான சட்டியோட ஒரு தண்ணி வச்சா அப்படி இருக்கு, நல்லா இருக்கும்ல. இப்படி இப்படி அதுல ஒன்று வச்சு சூப்பரா இருக்கும்.
சரி, இப்போ அம்மாச்சி அடியில இருந்துட்டு நாங்கள் வீல் அலைன்மெண்ட் பார்க்கறதுக்கு கராஜுக்கு போகிறோம்.
வீலாலே வேண்டது இல்லை, செக் பண்றது.
அதான் செட் பண்ண தான் நான் வீல் அலைன்மெண்ட் பார்க்கறதுக்கு.
அதுக்குள்ள இருக்கு
எதுக்குல ரவுட்டர்? இது முதலாவது செல்ஃபா
பாக்ஸுக்கு தெரியல, இதுக்குள்ள வச்சாங்க என்ன
தெரியல, பிறகு பார்ப்போம்.
ஆடுதுன்னு என்ன சார் இது ஸ்பீடோட ஆடுதா?
ஒட்டு மாடியில சின்ன ஒரு ஆட்டம்.
என்னதுக்குள்ள ஆட்டம் சொன்னதானே தெரியும்.
உங்களோட அனுபவத்தில் சொல்லுங்க, சில்லுக்கு ஆட்டம் என்ன என்ன?
ரேசர் போயிருக்கலாம், ரேசர் இருக்குது, ரேசர் பிரச்சனை இருக்கு. என்னன்றதை மெக்கானிக் தான் சொல்லுவேன். நான் போய் பார்ப்போம்.
மறுது கொமெண்ட்ஸ்ல கனவேர் சொன்னீங்க சீட் பெல்ட் போட சொல்லி.
என்ன போட்டா
வர்றான் கோன் அடிக்காம ஓடணும் பண்ணா என்னடா தாங்குவேன். டேஞ்சரஸ் ஆக்டுக்குள்ள வர போகுது இதெல்லாம். இதுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா சீட் பெல்ட் எல்லாம் போடவே இயலாது. பாப்போம், இந்த ஹெவி வெஹிக்கிளுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா சீட் பெல்ட் போட தேவையில்லை. ஆனா எங்கட பாதுகாப்பு கருதி கன பேர் கொமெண்ட்ல சொல்லி இருந்த நீங்க.
சீட் பெல்ட் போட்டா தான் இதுக்கு பாதுகாப்பு இல்லைன்றதை விளங்கி கொள்ளுங்க. சீட் பெல்ட் போடுறது வந்து அந்தந்த பலூன் இருக்கிற காருகளை போட்டா எங்களை தூக்கி எறியாம பாதுகாப்பு. இது நாங்க சீட் பெல்ட் போட்டா தான் எங்களை வந்து தாக்கும்.
ஏன் சொல்லுவா ப்ரோ, இருக்கிறதெல்லாம் இரும்பு தானே, அப்ப வந்து இறுகிரும். சீட் பெல்ட்டோட அப்படியே இருந்தவனா ஒரு கஷ்டம். அப்படியே என்ன தெரியா இலங்கை ரூல்ஸ் 58 டேஸுக்கு பிறகு முதல்ல நான் 58க்கு முன்னுக்கு போட தேவை.
58க்கு முன்னமா? ஆஹா, இதுக்கெல்லாம் இப்போ சீட் பெல்ட் போட்டால் எல்லாம் கஷ்டம், இடைக்குள்ள அந்த இதெல்லாம் வந்துடும். ஆனால் எங்களோட பாதுகாப்பு கருதி சொன்னீங்க. பட் இந்த வாகனங்கள்லாம் தேவையில்லை, சட்டபூர்வப்படியே தேவையில்லை. இப்போ நாங்கள் போய் கொண்டிருந்த நாங்கள் இதில் எங்கட சோஃபா அது வந்துட்டு இதில் ஃபிக்ஸ் பண்ணல, அது வந்துட்டு இப்படி கீழே விழுந்துட்டு. ஸோ ஆட்கள் இல்லாத நேரத்தில் நாங்கள் பெட்டாக தான் போடுறது நல்லா.
முதல்ல ஒரு ஐடியா இருந்தது என்னென்ன, அது காலம் ஃபுல்லாக பிடிச்சி கொண்டு எப்படி என்ன இருக்கிறது. முதல்ல ஒரு ஐடியா இருந்தது என்னென்னா, இதில் சைடில் இருந்த ஒரு ஜாயிண்ட் எடுத்து இதில் லொக் பண்ணுற மாதிரி, அப்புறம் அது இதுகளில் எல்லாம் கீறல் விழுந்துடும், மற்றது இதுக்குள்ளேயும் பொறுத்து இல்லாத மாதிரி போயிருமன்றதுக்காக நாங்கள் அதை கைவிட்டுட்டோம். பார்ப்போம். அப்போ வாகனங்கள் ஓடைக்குள்ளே நாங்கள் எப்பயுமே வந்துட்டு இதை பெட்டாக தான் யூஸ் பண்ணணும்.
கார் கொண்டு வர கராஜ் வந்தபடி இல்லை.
இங்கே அதை நிப்பாட்டி வச்சிருக்க மட்டும்தான் இதை சோஃபாவாக யூஸ் பண்ணணும்.
கார் கொண்டு
திடீர்னு டொம்மன்னு சத்தம் கேட்டுச்சு, திரும்பி பார்த்தா இது இப்படி கிடக்கு. ஹலோ ஜெரின். ஓகே, இப்போ இறுதியாக கராச்சுக்கு வந்துட்டேன். இந்த கராச்சுக்கெல்லாம் நாங்கள் முதல் வந்த நாங்கள் இப்போ இங்கே வந்த நாங்கள் சரியா கராச்சில் அந்த அண்ணா வந்துட்டு கார் வீடியோ பார்த்துருக்கிறார். 5000 ரூபா கோயில் இதை வந்துட்டு இவர் 35,000க்கு எவ்வளோத்துக்கு?
35,000 பஞ்சு ஆகத்தில சொன்னவங்க வேண்டாம் வந்துட்டோம்.
அதான் அந்த அண்ணா பார்த்துருக்கிறார். எனக்கு சிரிப்பு. என்னடா சரி இவ்வளோ லேட்டாக வார, என்னடா இப்படியாடா?
அது போவோம் ப்ரோ, வளமையாக அடித்து கலட்டிட்டு ஃபுல்லாக போட்டு விட்டா இன்றைக்கே போடலாம், இருந்தால் போடலாம் உடனே.
செட்டப் சிஸ்டம் பிரிஞ்சு போட்டுருக்கப்ப
ஆடோ கடவுள்.
அது என்ன சாமான், அது என்ன ஃபங்க்ஷன்?
அது இந்த வேலை வந்து ப்ரோ சில் வடி இதுக்கு ஸ்டேரிங்கு ஏற்ற மாதிரி வேலை செய்கிறதா அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு.
ஆ, எல்லாம் வந்து அதெல்லாம் ஜாயிண்ட் ஆகுதா? என்னென்னு சொல்கிறது அது?
என்னது
போல் ஜாயிண்டா?
பால் ஜாயின், பால் ஜாயின்
ஆ, போல் ஜாயின் வந்து போயிட்டு தான் பார்ட்ஸ் இங்கே இல்லையாமன்னு சொல்லினா சந்தோஷப்படுறானுவன். ஆனால் அவன் சந்தோஷப்படுறானே, சிரிக்கிறான் கண்டிப்பாக போகிறீங்க. நான் இப்போ இந்த சாமான் இல்லாதால கண்டிக்கு போகணும்.
கண்டி போகிறது தான் சிரிச்சான். ஆ சாமான அதில் கண்டி போகணும் மண்டத்துக்கு சிரிச்சான்.
டயர் கீழ் சைட் ஃபுல்லாக அங்கால சைட் அந்த டயர் அந்த ஸ்டேரிங்.
நாங்கள் முதல் இந்த கராச்சுக்கு வந்திருப்போம்னு சொன்னாங்க தானே. அப்போ எங்களோட வேன் எடுத்து உள்ளுக்கு செய்யக்கு முன்னம் இந்த இதை தான் பார்த்து நாங்கள். இந்த ஜப்பான் படத்தில் அவர் ஓடி திரிவார்ல அந்த வேன் தான். இதைத்தான் பொதுவாக அந்த கேம்பர் வேன் மாதிரி மோடிஃபை பண்ணுவாங்க. பின்னுக்கு இன்ஜின் வரும்.
கேம்பேர் இதுதான் எல்லாரும் ஓடி தெரியுது. இதுக்கு இன்ஜின் பின்னால என்ன?
இன்ஜின் பின்னுக்கு கொஞ்சம் உயரமாக வருது.
அப்போ ஹீட்டே வராது என்ன டிரைவர் சீட்டுக்கு?
பின்னுக்கு தான் ஹீட்.
வெங்கடையில் வந்து இதுக்குள்ள தான் இன்ஜின் வருது. இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஷேப்பில் இருக்கும் பாருங்க. இதில் அந்த பட்ச் ஒன்று வரும்.
டபுள் கலர்ல வரும்.
ஓ, அந்த டபுள் கலர் அடிக்க மணியாக இருக்கும் என்ன, மேலே ஒரு கலர் கீழே ஒரு பாதி கலர்.
மேல மேல சிவப்பு, கீழே வெள்ளை.
இதெல்லாம் பிறகு வந்த மாடல்களாக இருக்கும்.
வித்தியாசம், சரியான வித்தியாசம்.
ம் ம் ஆனால் இது ஒரு ஆள் மாற்றி வச்சிருக்கு. இதில் இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பின்னுக்கு இருக்குது பாருங்க. இதுக்குள்ளே தான் அப்படியே இன்ஜின் வருது. மற்ற வாகனத்துக்கு இல்லாமல் எங்களுக்கெல்லாம் முன்னுக்குள்ள வரும். சரி, இப்போ இங்கே வந்து செய்ய இயலாது. அதால் வந்துட்டு கண்டிக்கு தான் வாகனம் கொண்டு போகணும். இன்றைக்கு ஹொலிடே, ஓய்வு எங்களுக்கு. என்னண்ணா ஓய்வு தானே?
நீ கண்டி வலிக்கிற மட்டும் ஹொலிடே,
முகமே நல்லா இல்லை ஓய்வு பண்ணோன்னு மாறி மாறி அப்படியே போய் கொண்டு இருக்க வேண்டியதுதான்.
கண்டி வலிக்கிற மட்டும் ஹொலிடே இல்லை.
ஜெரினுக்கு சந்தோஷம் தெரியுமா? ஐ பார்ட்ஸ் இல்லை கண்டிக்கு போ. சும்மா ஜோக்காக இருக்கா. ஆனால் ஒவ்வொரு விஷயங்களாக தேடி தேடி பார்த்து செய்யணும். ஸோ அதால் கண்டிக்கு போகிறோம். மற்ற மற்ற வேலைகளும் இருக்குது. இங்கே வந்து பார்ட்ஸ் எடுக்கலாம், அங்கே எடுக்கலாம்ன்றதுக்காக போகிறோம்.
ஒரு நாள்
மற்றது 15ஆம் தேதி ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் வந்து நான் எக்ஸாம் எழுத வேணும். ஸோ அதால் இல்லை திங்கள் செவ்வாய் தான் போகிறேன் இருந்தேன் இன்றைய திங்கள்.
இப்பயே பிடிக்கல, அதுக்கே வைக்க லைசன்ஸ் வந்தா தெரியாது.
ஆனால் திங்கள் செவ்வாய் அங்கே போகிறதா இருந்தால் வெசாக், அதால் வந்துட்டு அங்கே கடைகளெல்லாம்
வெளியே வந்து
இரவுக்கு வந்து நாங்கள் ஏசியை மவுண்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி அது வெளியால் பாக்ஸ் அடிச்சு முடிய முடிய நாங்கள் வேலை செய்ய
பூட்டிருப்பதுக்காக நாங்கள் இதை செஞ்சுட்டு போகலாம்னு பார்த்தது. ஒரே எக்ஸாம் முடிய போவோம்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்போ
பார்த்தோம்னு சொன்னால் சரி.
கராச்சிலேருந்து வலிக்கிறோம். நாலாவது சுத்து, அஞ்சாவது சுத்து, அஞ்சாவது சுத்து சுற்றி தான் சில்லு திரும்புது.
ஆ
ஜெசியனா வெளியிலேருந்து பார்க்குறாரு. நானெல்லாம் இது ரிவர்ஸ் அடித்தா கன்ஃபார்மாக அடிச்சு விட்டுருவேன் இங்கே கொண்டு.
வாழ்க்கை நாடகமா
மற்றது இதில் வந்துட்டு இந்த இதுக்கெல்லாம் இன்ஜின் இருக்குது, அதால் வந்து ஹீட் வேறு தான். இதுக்குள்ளே இதை ஒன்று வச்சு ஒட்டினா சரியா.
அப் கண்ட்ரி மூளை முடுக்க கொண்டு போய் என்ன செய்ய போறீங்கன்னு யோசிக்க
அப்கண்ட்ரியெல்லாம் கடைசியாக தான். நேற்று கூட ஒரு பஸ் ஒன்று ஆக்சிடென்ட் ஆகிட்டு 21 பேர்கிட்ட பலி.
ஒரு ஆளோட கவன இடம் அங்க கொண்டு போய் முடிச்சிருக்கு பாருங்க. ஒரு ஆள்
இது என்னென்ன சொன்னீங்க? இது இதில் அந்த ஷீட் ஒட்டுறேன்னு சொல்லி அதுக்கு என்ன பேர்?
அது நக்வாயில்னு சொல்றது.
ஆ
அந்த ஹீட்டை வந்து வெளியில வர விடாம வச்சிருக்கு உள்ள.
ஆ ரைட். அதுதான் நாங்கள் இந்த இதுக்கெல்லாம் வச்சிருக்கிறோம். மேலே இந்த சைட்டுக்கு போட் எல்லாம் வைக்க முன்னா மேலே அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணினாங்க.
ஏன்னா இதுலெல்லாம் இன்ஜின் ஹீட் வரும். சும்மா தொட்டு பாருங்க, பயங்கர ஹீட்டா இருக்கும்.
ஓ, இதுலேயே ஹீட் அண்ணா, இவன் இந்த இடமே ஹீட் தான்.
அது ஒரு இன்ஜின் இருக்கிற இடம் இல்லை, அதான் ஹீட்டா இருக்கு.
ம்
ஒவ்வொரு கியர் தட்டைக்கும் டங் கட்டுது.
அது உங்களுக்கு தெரியணும் மாட்டாங்க நீ மாறுது.
மாறு போடுறவன் தெரியும் எப்படி எல்லாம் உருட்டுறாங்க பாருங்க.
ஆனா இந்த ஸ்டேரிங் பிளே வச்சா அவ்வளோ ஃபர்ஸ்ட் எடுக்கிறார் ரெண்டு.
இல்லை அது இப்போ பிளே இல்லை, திருத்தியாச்சு.
அதான் அந்த எடுவே ஒன்று எடுக்கிறார் வேற பிளே இல்லைன்னு ஒன்று
சபரி வா.
ஆனால் ஓடேக்க நார்மலாக தானே திருப்பப்படுது, நின்று திருப்புறதான் கஷ்டமாக இருக்குது.
கஷ்டம். அதுக்கு தான் கொஞ்சம் என்ன செய்யணும், கிளச்சில் காலை வச்சுக்கொண்டு அச்சிலேட்டரை மெது மெதுவாக கொடுத்தா உங்களுக்கு வெட்டுறது வந்து ஈஸியாக இருக்கும். நிப்பாட்டி வச்சு எந்த வாகனம் வெட்ட மாட்டீங்க. ஓட்ட கொண்டா வெட்டு, மற்றதெல்லாம் வெட்டாது.
பவர் ஸ்டியரிங்டா வெட்டு தானே. நேரம் காலமே கிட்டத்தட்ட 8 மணி ஆகுது. நாங்கள் ராசபாத வீதியால் கோப்பாயை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ஸோ AC வேலையெல்லாம் செஞ்சுட்டாருன்னு சொன்னவர். அதை போய் எடுத்துகிட்டே நாங்கள் அதை பொருத்த வேணும். பொருத்துறதுக்கு வந்து வெளி கேசிங் எல்லாம் நாங்கள் முதல் செஞ்சினாங்க தானே மானிப்பாயில் ஒரு அண்ணாண்ட மரக்காலை உண்டுல. ஸோ அங்கே தான் அந்த வெளி கேசிங் எல்லாமே செய்ய வேணும். வேனுக்குள்ளேயும் எங்கே பொறுத்துறேன்னு பார்க்க வேணும் இடம். ஸோ போயிட்டு AC எடுத்துகிட்டு அப்படியே போவோம். இப்போ அந்த அண்ணாண்ட வீட்டை வந்துட்டு எல்லா சாமான்களையும் ஏற்றி கொண்டிருக்கிறோம். ஒரு ஷீட் உண்டு இங்கே அழகாக செஞ்சு அந்த எலக்ட்ரானிக் சாமான், இங்கே பேட்ரி. ஸோ இதெல்லாம் என்னென்ன சாமானாண்டே தெரியலை, அதை ஃபிக்ஸ் பண்ண பிறகு பார்ப்போம். ஓகே, இப்போ எல்லாமே பொருத்தியாச்சு. இன்றைக்கு 14ஆம் தேதி ஜெஸ்ஸி நான் வந்துட்டு திருப்ப மல்லாவிக்கு போயிட்டேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேர்னர்ஸுக்கு போயிட்டு லேர்னர்ஸில் அந்த கேள்வி மற்றது அங்கே வந்து அந்த கிளாஸ் மாதிரி நடக்கும், அதெல்லாம் முடிச்சு கொண்டு நாளைக்கு எனக்கு ஹெவி வெஹிக்கிள் அதுக்குரிய எக்ஸாம் இருக்கு. அதுக்காக அங்கே போயிட்டு நான் இப்போ வந்துட்டு அந்த AC செய்கிற அண்ணாவை ஏற்றுறதுக்கு கோப்பாய்க்கு போய் கொண்டு இருக்கிறேன். போயிட்டு ஏற்றுவோம். ஏற்றிட்டு இன்னைக்கு வந்துட்டு AC வேலைகள் எல்லாத்தையுமே நிறைவு செய்யலாம்னு நம்புறேன். இப்போ ஒரு கொஞ்ச காலமாவே இப்படித்தான் மாறி மாறி விடிய வலிக்கிடுவோம். விடிய வலிக்கிட்டு ஒவ்வொரு விஷயங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேன் வேலைகளை முடிச்சுட்டு எனக்கும் தனிப்பட்ட சில வேலைகள் இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு இரவுக்கு திருப்ப இந்த AC சம்பந்தமான வேலைகளை முடிச்சுட்டு போகிற வெளியிடங்கள்லையே சாப்பிட்டுட்டு வீட்டை போகவே 8:30 9 ஆயிரம். அதுக்கப்புறம் என்ன செய்யறது, பயங்கர களைப்பாக இருக்கும். இந்த பைக்கில் வேற அந்த சொக்கப்சோர் பிரச்சனை, அதால் வந்துட்டு முள்ளந்தண்டெல்லாம் நோவும். அதுக்கு பிறகு வீட்டை போய் படுக்க சரி. ஸோ இப்படித்தான் நாட்கள் போய்கொண்டு இருக்குது.
நாளைக்கு வந்துட்டு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால் எனக்கு ஹெவி வெஹிக்கிளுக்குரிய அந்த பெர்மிட் தந்து வேணும். ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு அது இருக்கும். ஸோ அது இருந்துச்சுன்னு சொன்னால் அலசினாக்கு கலைக்கிற நேரங்கள்லையோ இல்லை ஏதாவது ஒரு எதிர்பாராத விதங்களாக ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கைக்கோ நான் மாறி ஓடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக எல்லாத்தையுமே பார்த்து சட்டபூர்வமாக தான் நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த வாகனம் எல்லாம் செஞ்ச பிறகு இது வாகனம் ரோட்டில் ஓடலாமான்றதுக்கு கூட நாங்கள் பெர்மிஷன் எடுக்க போகிறோம். ஸோ அப்படி நாங்கள் எல்லா விஷயமே சட்டபூர்வமாக செஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்போ போய் அந்த அண்ணாவை ஏற்றிட்டு நாங்கள் ஏசி செய்கிற அந்த வெளி கேசிங் செஞ்சு கொண்டிருக்கிறோம், அந்த இடத்துக்கு போவோம். சரி, இப்போ அந்த அண்ணாவை ஏற்றி கொண்டு நாங்கள் ஏசி செய்கிற இடத்துக்கு போகிறோம். நேற்று விட்ட குறையில இருந்து அப்படியே மிச்சத்தை தானே இன்றைக்கு ஏசி மேக்ஸிமம் பூட்டுறதுக்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம். அது செஞ்சு முடிச்சிட்டோம்னு சொன்னால் நாங்கள் அப்படியே கண்டிக்கு வாகனத்தை எடுத்துகிட்டு போகிறதா. நாளைக்கு எனக்கு எக்ஸாம் முடிஞ்ச உடனே பாஸ் பண்ணிட்டேன்டா பெர்மிட்டு தந்துடுவாங்க. சரி, நேற்று வந்துட்டு இதில் வந்துட்டு இந்த பின்னுக்கு ஃபேன் வச்சுனாங்க. இது வந்து அப்படியே தள்ளும், இதுக்குள்ளால ஏசி காற்று வரும். ஸோ இதில் சிப் வச்சு பொருத்தி இருக்காரு நான் சொன்னவர். மற்றது இதில் வந்து இப்போ நாங்கள் வந்து தண்ணியில் போட்டு செக் பண்ணி பார்க்க போகிறோம் டெஸ்ட் பண்ணுறதுக்கு. பிறகு அந்த கூலன் அதை தான் உள்ளே வர்றோம். ஸோ இப்போ வந்து போட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த லைனுக்குள்ளால தான் தண்ணி இன்னாகி இதுக்குள்ளால அவுட் ஆக போகுது. இதுலேருந்து வர அந்த ஹீட் வந்துட்டு அதுக்குள்ளால வெளியால் போகும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களை சொல்கிறேன். அதை வந்து வாகனத்துக்குள்ளே பொருத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து அமரான் பேட்ரி போட்டிருக்கிறோம். அப்படியே இப்போ வந்துட்டு இந்த கூலிங் சிஸ்டம் வேலை செய்யுது. இதில் வந்து ஒரு சின்ன மோட்டர் இருக்குது. இந்த மோட்டர் தான் அப்படியே தண்ணியை அப்படியே அங்கே பம்ப் பண்ணி அதுக்குள்ளால அப்படியே வெளியே எடுத்து திருப்ப சர்க்குலேட் பண்ணி கொண்டிருக்கு. ஸோ அந்த அங்கே பிறப்பிக்கப்படுற அந்த ஹீட் வந்து இதுக்குள்ளால வந்து இது வாகனத்துக்கு கீழே போட்ட போகிறோம். இது வந்து தள்ளும். இதுலேயும் வந்து மோட்டர் மாதிரி செட்டப் எல்லாம் இருக்குது. இப்போ இது வேலை செய்யுது. இது அங்கே உருவாகிற அந்த ஹீட்டை வந்து இதுக்குள்ளால தள்ளும். என்னென்ன நான் சொல்கிற சரிதானே இல்லை பிள்ளையா சொல்கிறேன்? அடுத்தது அங்கே ஃபேன் பூட்டியிருக்கு. அந்த ஃபேன் வந்துட்டு ப்ளோவர் மாதிரி செயற்படும். இங்கே வந்து ஏசி காற்று தள்ளும். அதுக்குள்ளே சிப்பும் வச்சு பொருத்தியிருக்கேன். இப்போ இந்த ப்ளோவரும் வேலை செய்யுது, இங்கே எக்ஸாஸ்ட்டுக்கும் ஃபேன் வேலை செய்யுது. இதுக்குள்ளால அப்படியே இந்த இடத்துல தண்ணி தான் பயன்படுத்துகிறோம், இதில் கூலன் தான் பயன்படுத்த போகிறோம். அதில் வந்து ஒரு சின்ன சர்க்கிட் இருக்குது. அதில் இப்போ எவ்வளோ டெம்பரேச்சர்னு காட்டுது.
இதில் இப்போ காற்று அடிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டெம்பரேச்சர் குறைஞ்சுதாண்டா நல்லா குளிர் காற்று அப்படியே வரும். ஆனால் இப்போ வந்து ஃபில் ஆகாது இந்த இடம். சின்ன ஒரு க்ளோஸ் ஆன ஒரு இதுக்குள்ளே இருக்க தான்.
10 நிமிஷம் போகும்.
ஒரு 10 நிமிஷம் போக இது இந்த டெம்பரேச்சர் குறையுமா. ஏசியே வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-10 நிமிஷத்துக்கு பிறகு தான் அந்த ரூமை ஃபில் பண்ணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ டெஸ்ட் பண்ணுறோம். டெஸ்ட் பண்ணி எல்லாம் ஓகேன்னு சொன்னால் இதை நாங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே வேனுக்குள்ளே ஏற்றுறது மட்டும்தான். குறையுதானே? 31.3 வந்துட்டு இப்போ இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் இந்த டொல்ஃபின் இதுக்குள்ளே வரும். என்ன அது என்ன பேர் என்ன டொல்ஃபின் எக்ஸோஸ்ட் என்ன?
எக்ஸோஸ்
எனக்கு இதுகளை பற்றி பெருசாக தெரியாது. இதெல்லாம் இது என்ன அப்புறம் வடிவாக ஒரு கண்ட்ரோல் பேனல் ஒன்று வச்சோம்னா சரி. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 30க்கு போயிட்டு பாருங்க. இது வந்து இப்போ திறந்த வெளியில் இருக்கிறதால எல்லா இடத்தையும் பரவுறதால கொஞ்சம் குறையிற தன்மை கொஞ்சம் ஸ்லோ ஆகுது. இப்போ 29.9. ஆனால் இதே வந்து ஒரு மூடின ஒரு சின்ன இதுக்குள்ள வரைக்கும் இன்னும் கொஞ்சம் வேகமாக குறைய பார்க்கும். இதுக்குள்ளால தண்ணி ஃப்ளோ பண்ணி கொண்டு இருக்கு. இவ்வளோ இதில் ஒரு 6 ஃபேன் பூட்டியிருக்கு. இந்த 6 ஃபேனும் வேலை செய்யுது. இதில் காற்று இதுன்றதுக்கு இஞ்சால சின்ன சின்ன துவாரங்கள் ஓட்டைகள் போட்டிருக்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட 27.7 வந்துட்டு இதில் தொட்டு பார்க்க குளிருது. ஆனால் இந்த ப்ளோவர் ஆஃப் பண்ணினதால் இதுக்குள்ளால காற்று வார தன்மை வந்து குறைஞ்சிச்சு. ஸோ அதுதான் வந்துட்டு அங்கேருந்து இப்படி தள்ளுது. ஸோ இதுக்குள்ளே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த டொல்ஃபின் இந்த வேனுக்குள்ளே வர ஒரு பொருள். அது என்ன பொருள்? என்ன ப்ளோவர் கண்டென்சர்.
ப்ளோவர் கண்டென்சர்
ஆஹா, 27 வந்துட்டு அப்படியே படிப்படியாக குறையுது. 26.9 இப்படி குறைஞ்சு எது மட்டும் பண்ண ஓரளவுக்கு போகும்.
20க்கு இரவுலேண்ட 10 18க்கு வரும்.
18.
இப்போ இதே குறையுமா?
ஆ
எவ்வளோ குறையுதுன்னு வா.
கிட்டத்தட்ட அண்ணா வீட்டை டெஸ்ட் பண்ணி பார்த்தவர், டெஸ்ட் பண்ண வரைக்கும் ஒரு 3 மணி நேரத்துக்கிட்ட வேலை செஞ்சதாம். அப்போ இந்த ப்ளோவர் இல்லை, ப்ளோவர் இல்லாதால் என்ன செஞ்சிட்டேன்னா இது இல்லை கூலாகி அப்படியே தண்ணி மாதிரி படிஞ்சிரும் என்ன.
தண்ணி மாவு முழுக்க தண்ணி இல்லை.
இப்போ அது ப்ளோவர் இருக்கிறதால அது தள்ளும். இப்போ 63.3 வந்துச்சு. ஸோ இதுக்குள்ளே வர ஹீட் வந்து இப்படியே இதுக்குள்ளால வர தண்ணிக்குள்ளால அப்படியே போய் எங்கே போகும்டா, இங்கே போகும். இங்கே போய் அங்கே சர்க்குலேட் ஆகிக்க இதே மாதிரி ஒரு பொருள் அங்கே இருக்குது. அது வந்து இந்த ஃபேன் அதை வந்து வெளியில் தள்ளுறதால மிச்சம் அப்படியே வந்து திருப்ப சர்க்குலேட் ஆகி அப்படியே திருப்ப போய் ஒரு சுழற்சி முறையில் நடந்து கொண்டிருக்கு. குளிர் வருதா?
தானே வேணும் வேணும்.
குளிர் வருது. இந்த ப்ளோவரை போட தான் தள்ளுது அப்படியே. 25.4 வந்துட்டு.
இங்கே இந்த வேற சுட்டுக்கேன், இந்த வேற காணாது. மொத்தம் எல்லாம் ஓடுவோம். தம்பி என்ன எத்தனை முதல் நின்றது கஜன்?
சரி, இப்போ நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். இப்போ அந்த அண்ணா வரணும், வந்த அப்புறம் தான் எனக்கு மேலே சீல் பண்ணி பாக்ஸ் மாதிரி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேனுக்கு ஏற்ற போகிறோம். ஏற்றிட்டு இன்றைக்கி டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். பார்த்துட்டு நாங்கள் கண்டிப்பாக போகிறோம். அதுக்கு முன்னே போய் டீ குடிச்சிட்டு வருவோம். டீ இல்லாமல் ஒரு ஆள் உயிர் வாழ மாட்டாருன்னு சொன்னவர். ஏன்னா நான் லேட் ஆகிட்டு வேறு இன்றைக்கி நான் சொல்லி கொண்டு வந்தேன், இன்றைக்கி அலசினேன் நான் லேட்டுன்னு.
அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் தெரியும்.
என்ன நடந்த
இவ்வளோ இடங்களுக்கு போயிட்டு வரணும் தெரியும். வேனுக்கு அப்ரூவல் எடுக்கிறாங்க மற்ற அந்த இது இது இந்த
அதெல்லாம் செய்தாச்சு.
வேனுக்கு கடைசியாக காட்டணும்னா அது காட்டிட்டாருன்னு நினைக்கிறேன்.
என்ன காட்டும்?
அந்த நீங்கள் நேற்றைய வீடியோவில் சொல்லியிருந்தீங்க லேர்னர்ஸ் அவரை வச்சு, அதுதானே?
ஓ ஓ, இங்கே ஒரு உண்மை வரும்.
சரி, இப்போ வந்து நாங்கள் முதல் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏசியை வந்து இதில் போட்டோம்னு சொல்லி, ஆனால் அதில் வந்து அந்த வேனுண்டு இதில் ஏற்றி தான் போட்டோணும்.
ஆ அரைச்சு ஏசி இருந்துச்சு எனக்கு.
அதுக்கு பிறகு பார்த்து நாங்கள் பார்த்துட்டு அதில் சரி வராதுன்ட்டு இப்போ பின்னுக்கு போட்ட போகிறோம். ஏசி வந்து வர போகிற இடம் அந்த இடம் தான்.
ஏசி இருந்துருக்கு, இதெல்லாம் பிடுங்கிட்டாங்க.
ஓ, வாகனம் ஏசி வேண்டாம்,
இங்கே எல்லாம் கிடக்கு. என்ன
ஏசி எல்லாம் இருக்குது. வரைக்கும் ஏசியோட வந்தது.
இதுல இருக்கிற சாமான் கிடந்திருந்தாலே உங்களோட அரைவாசி செலவு குறைஞ்சிருக்கு.
அது சரி.
வேற காணுமே கதவு திறந்து நான் நடக்கிறது.
அடுத்தது பேட்டரி பேக்கப் வந்து இதில் தான் வரப்போகுது.
நீங்கள் தான் வா. ஆ.
கட்டாயமாக இதுக்கு வந்து ஏசி வேணும். ஏன்னா ஏறி ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே வேர்க்குது. ஏன்னா இதில் காத்தோட்டம் வந்து சரியாக குறைஞ்சிட்டு. நான் முன்னுக்கு இருந்த அண்டைக்கு போய்க்கலையே இந்த அலசி என்ன மற்ற முன்னுக்கு அண்ணா இருக்கிற இடத்துல வந்துட்டு காற்று இப்படி வந்து உள்ளே திரும்புது இல்லை, வேகமாக போய்க்க பின்பக்கம் அடிக்குது. ஸோ அந்த ஏர் ஃப்ளோ இல்லை வரது. நாங்கள் இது எல்லாமே மூடி அடிச்சிட்டோம். மத்தியான நேரம் பயங்கர வெயில்ன்றதால டீயை விட்டுட்டு நாங்கள் சர்பத் எடுத்துருக்குறோம்.